வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே, பாத நமஸ்தே. தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 தாம். பாத நமஸ்தே நமஸ்தே.
DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நாம் ஆன்மீக நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். ஏன்னா சமீப காலத்தில் சமூகத்தை சார்ந்த சில வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இயற்கை வளத்தை பார்த்துருப்பீங்க. நம்ம DEEPAM EYARKKAI சேனலில் இயற்கை வளமும் நல்லா தன்னார்வ தொண்டு செய்கிறவர்களையும் இதுபோல் ஆன்மீக நிகழ்ச்சியும் தொடர்ந்து நாம் வீடியோ போட்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவோட மிகச்சிறப்பாக DEEPAM EYARKKAI TV போயிட்டுருக்கு. நமது நாடு கலாச்சாரம் பண்பாடு நிறைந்த நாடு. இந்த கலாச்சாரமும் பண்பாடும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சீர்குலையாமல் இருப்பதற்கு காரணம் நமது திருக்கோயில்கள் தான். அந்த திருக்கோயில்களின் வழிமுறைகளை உருவாக்கி அந்த திருக்கோயில் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருப்பது ஆதீனங்கள் தான். கோவையிலே நம்ம கோவையிலே பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம், செஞ்சேரிமலை ஆதீனம், காமாட்சிபுரி ஆதீனம், இந்த 4 ஆதீனங்களும் செய்கின்ற விழாக்களுக்கு நாம் சென்று இந்த DEEPAM EYARKKAI TV சார்பாக வீடியோ போட்டிருக்கோம். இப்போது நம்ம பேரூரில் பட்டீஸ்வர பெருமான் திருக்கோயிலுக்கு வலதுபுறம் திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான மடம் இருக்குங்க. அந்த மடத்திலிருந்து கடந்த 350 ஆண்டுகளாக பட்டீஸ்வர பெருமான் திருக்கோயிலுக்கு பூஜை புனஸ்காரமெல்லாம் போய் பண்ணி அங்கே தங்கியிருந்து சிவனடியார்கள் வணங்கி வந்தார்கள். அந்த மடத்துக்கு சொந்தமான ஒரு 12 ஏக்கரா பூமி அங்கிருந்து ஒரு கிலோமீட்டரில் ஊருக்கு வெளிப்புறம் இருக்குதுங்க. இதைய கடந்த 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி குத்தகை கொடுத்தாங்க. அதில் சரியாக விவசாயம் நடக்கலை. இப்போது கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி இதை மாற்றோன்னு அங்கே இருக்கிற சிவனடியார்கள்லாம் முடிவு பண்ணி நம்ம குருமகா சன்னிதானத்திடம் எடுத்து சொல்லி அதற்குண்டான வேலைகளை செய்தார்கள். அது ஒரு நல்ல தோட்டமாக மாற்றணும், இயற்கை விவசாயம் பண்ணுற தோட்டமாக மாற்றணும் அப்படின்னு.
ஸ்ரீலா ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சாமிகள் 24வது பட்டம் இதுக்குண்டான நடவடிக்கை எடுத்து பல சிரமங்களுக்கு இடையில் இப்போது அந்த தோட்டத்தை மீட்டெடுத்து இயற்கை விவசாயம் செய்யுங்கிறதுக்காக நம்ம ஈசா யோகா மையத்தில் தொடர்பு கொண்டு அங்கே இயற்கை விவசாயம் செய்யும் குழுக்களை இங்கே வரவழைத்து அதற்காக திட்டமிட்டு அற்புதமான ஒரு தோட்டமாக மாற்றியிருக்கிறார்கள். நீங்களே பாருங்கள். அந்த இடத்திலே சுவாமிகள் வந்தால் தங்கி மக்களுக்கு அருளாசி செய்வதற்காக ஒரு மண்டபமும், மாடுகளை பராமரிப்பதற்கு கோசாலையும், சிவனடியார்கள் பக்தர்கள் அங்கே வருகை தந்து ஓய்வெடுப்பதற்காக சில அறைகளையும் உருவாக்கி இன்று ஸ்ரீலாஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அதை திறப்பு விழா செய்ய இருக்கிறாரு. அதை ஒட்டி பல நிகழ்ச்சிகள் நடக்குது. நாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு அவருடைய அருளாசியும் இந்த சிவனடியார்களின் என்னென்ன செய்கிறார் என்பதையும் பார்ப்போமா? வாருங்கள். கோவைக்கு பெருமை சேர்க்கும் திருக்கோயில்களில் ஒன்று பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில். அத்திருக்கோயிலின் பின்பக்கமாக அமையப்பெற்றுள்ளது திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான தம்பிரான் தோட்டம். அதில் நடைபெறும் விழாவினை நான்காவது பாகமாக நாம் பார்க்க இருக்கிறோம்.
நம்முடைய கௌமாரமட ஆலயம் சுவாமிகள் ஆசியுரையாள இருக்கிறார்கள்.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமின்மலர்பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை விழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுருகர் திருப்பெருந்துறை ராமானுசனுடைய குருவர்களையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்று இங்கு மேலை சிதம்பரம் என்று போற்றப்படுகின்ற திருப்பேரூரிலே இன்று நம்முடைய வணக்கத்திற்குரிய திருவாவூர் ஆதீனம் அவர்கள் கோசாலை அமைத்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த நல்ல இனிய விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வணங்கியிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய பாராட்டுக்குரிய செஞ்சேரிமலை ஆதீனம் அவர்களே, காமாட்சிபுர அடிகள் அவர்களே, ஆதீன சீடர்களே, கூடியிருக்கின்ற சான்றோர்களே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்படி நமக்கு பேரூர் புராணம் கச்சியப்பருடைய சிறப்பை போற்றுகின்றதோ அதுபோல் அந்த பேரூர் புராணத்தினுடைய சாரத்தை பாடியவர்கள் எங்களுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் பேரூர் பட்டிநாயக மாலையிலே இந்த பேரூர் புராணத்தினுடைய சாரத்தை பாடியிருக்கின்றார். முழுமையாக படிக்க முடியாது என்பதற்காக அதை அவர்கள் பாடியது பட்டிநாயக மாலை என்கின்ற வகையில் அதை பாடியிருப்பது ஒரு சிறப்பு. ஆகவே நம்முடைய சாமிகள் ஆழ்ந்த புலமையுடையவர்கள். கந்தசாமி சாமிகள் மிக அதிகமாக கச்சியப்பருடைய நூலை ஆழமாக கற்றதனால் அவருக்கு கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுவது பலரும் அறிந்தது. அவர்களுக்கு விருப்பமான திருத்தலங்களிலே ஒன்று இந்த பேரூர் திருத்தலம். இங்கு பல ஆயிரமான பாடல்களை பாடியிருப்பதும் ஒரு சிறப்பு. மற்றொன்று நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் இதற்கு முன்பு இருந்த ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய ஒரு அன்பான அழைப்பை ஏற்று திருப்பெருந்துறையினுடைய திருப்பணிகளை செய்தது எல்லாரும் அறிந்தது. இதற்காக 50 முறை இங்கே இருந்து சென்று அந்த திருப்பணிகளை செய்தது ஒரு குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே நம்முடைய திருமடங்களோடு ஒரு நீண்ட தொடர்புடையது. அது மட்டுமல்லங்க, திருவாசகத்தினுடைய முழுமையான அந்த கல்வெட்டுக்களை நம்முடைய சன்னிதான மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய வழிகாட்டுதலோடு அமைத்திருப்பது திருப்பெருந்துறையிலே செய்தார்கள். பன்னெடும் காலமாக ஓடாத திருத்தேர், 50 ஆண்டுகள் ஓடாத திருத்தேரை நம்முடைய சாமிகளுடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றது. பல்வேறு நிகழ்வுகள் அங்கு செய்தது நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள். அந்த வகையிலே நம்முடைய திருமடங்கள் அந்த திருமடத்தோடு நீண்ட நெடிய ஒரு தொடர்போடு இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இன்று அது மட்டுமல்ல, இன்று ஒரு நிகழ்வு எல்லாருடைய மனதிலேயும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது செங்கோல் கொடுத்த ஒரு சிறப்பு நம்முடைய ஆதீனத்திற்கு உண்டு, திருவாடுதுறை ஆதீனத்திற்கு உண்டு. சென்ற புதிய நாடாளுமன்றம் தொடங்கப்பட்ட பொழுது நம்முடைய ஆதீனங்கள் அவருடைய தலைமையிலே 20க்கும் மேற்பட்ட ஆதீனங்கள் எல்லாம் சென்று, சைவ ஆதீனங்கள் எல்லாம் சென்று இன்றைய பிரதமரிடத்திலே அந்த செங்கோல் கொடுக்கப்பட்டது. இன்று அது ஒரு வினாவாக சென்று கொண்டிருக்கின்றது. செங்கோல் உரியதாக இருக்கின்றதா என்கின்ற ஐயப்பாட்டை இன்று நாடாளுமன்றத்திலே பலர் பேசிக்கொண்டிருப்பது ஒரு ஐயத்துக்குரியதாக இருக்கின்றது. ஆகவே அதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு ஆதீனங்களுக்கு உரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி பெருமையுடைய ஆதீனம் அவர்கள் இந்த திருமடத்திலே கோசாலை அமைத்து இந்த பகுதியிலே சைவமும் தமிழும் தழைத்தோங்குவதற்காக அரும்பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவரும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
தென்சேரிமலை ஆதீன அதிபர் சுவாமிகள் ஆசீர்வாதம் செய்வார்கள்.
தந்தை தாயாவானும் சார்கதீங்காவானும் அந்த நிலா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் குரு. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே இன்று சாமிகள் குறிப்பிட்டது போல உலகமே காட்டக்கூடிய ஒரு அற்புதமான அந்த செங்கோல் நம்முடைய பாராளுமன்றத்தில் கொடுத்த செய்தி நம் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு என்னுடைய ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட ஆதீனம் அவர்கள் இன்று இங்கே கோசாலை அமைத்து அதன் மூலமாக பல அடியார்களையும் அன்பர்களையும் ஒன்றிணைத்து இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்ற சன்னிதானங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து இங்கே எழுந்தருளி அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கின்ற பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம், காமாட்சிபுரி அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் தெரிவித்து, கூடியிருக்கின்ற பெரியோர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, சாமிகள் குறிப்பிட்டது போல நாம் எடுத்த மனித பிறவியினுடைய பலனை அடைய வேண்டும். அதுதான் சாமிகள் நிறைய அதற்கு உதாரணங்கள் சொன்னார்கள். எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் திருமூலர். அதுவும் ஆதீனத்துக்கு ஒரு பெரும் சிறப்பு. ஏன்னா எங்கேயுமே இப்படி ஒரு பெரிய சித்தர் வாழ்ந்த இடம் என்று சொன்னால் திருவாவடுதுறை ஆதீனம். அவங்க திருமூல மந்திரத்திலே சொல்லுகின்ற போது யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, பசுவுக்கு ஒரு வாயுரை. அந்த பசுவுக்கு வாயுரை கொடுப்பதற்காகத்தான் இங்கே கோசாலை அமைத்து அந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பெல்லாம் யாரும் வீட்டில் மாடு வச்சுக்கிறது இல்லை. மாடு வளர்த்தணும், அதை ஒரு விரதமாக எடுத்துக்கணும். எங்கே நம்ம பெற்றோர்களையுமே நம்ம வீட்டில் வச்சுக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக நாய் வளர்த்துறோம், என்ன நம்ம கோழி பண்ண வச்சு கோழி வளர்த்துறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. மாடு வளர்த்த முடியறதில்லை. எல்லாரும் ஒரு மாடு வச்சுருக்கணும். இன்றைக்கி சன்னிதானம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாரும் ஒரு, அதனால தான் நம்மளுக்கு பல துன்பங்கள் வருது. ஒரு ஆய்வாளர் சொன்னார், ஒரு நாட்டு பசுவினை தினந்தோறும் அதை தரிசனம் பண்ணி அதற்கு நீவை கொடுத்து அதுக்கு ஒரு வாயிறு கொடுத்தோம்னாக்க பல நோய்கள் நம்மளுக்கு வராது. இதெல்லாம் உண்மை. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நாயை பிடிச்சி உள்ள வச்சுட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி என்னென்னமோ செய்திகளை சொல்லி கூட்டத்தை சேர்த்து இந்த பேப்பரில் பார்த்துருப்பீங்களா, 160 பேர் 120 பேர் கூட்டத்தில் நெருக்கி ஆன்மீக கூட்டம்னு வேறு சொல்லிடுறாங்க. அது என்ன ஆன்மீக கூட்டம்னு தெரியுது. எவ்வளவு பாரம்பரியமான ஆதீனங்கள் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார்கள், எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்காங்க, நம்ம எவ்வளவு கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள்.
இதெல்லாம் பத்தாது, இன்னும் நல்லா இதற்கு நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதோ கூட்டம் சேர்ந்ததுனால நம்மளுக்கு ஒரு பலன் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து தரிசனம் பண்ணி இங்கே நடக்கக்கூடிய பணிகளுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுக்கணும், பணி செய்யணும். சாமி சொன்னாங்க, விளக்கிட்டார் பேர் சொன்னில் மெய் நெறி ஞானமாகும். அப்படி அந்த வாய்ப்பையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த மனிதனாக பிறந்த மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டார்கள். இப்படி போன்ற விழாக்களை எல்லாம் உங்க கண்ணினால பார்க்க வேண்டும், கண்டு ஆறுதல். அதுதான் மண்ணினுடைய பிறந்த பயன். அதை தவிர்த்து எதேதோ போய் எப்படி எப்படியோ நம்ம வாழ்ந்து எதற்காக பிறந்தோம் எதற்காக வாழ்ந்தோம் என்று இல்லாமல் இன்னைக்கு பசங்க குழந்தைகளையெல்லாம் நல்லா படிக்க வச்சு அவங்களையெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டியதுதான். அங்கேயும் போய் நிம்மதியாக இருக்கிறது இல்லை. அங்கே ஒரு முதியோர் இல்லம் வச்சவர் சொன்னார், சாமி ஒருத்தரை வீட்டில் வச்சிருக்க முடியாமல் தான் இங்கே கொண்டாந்து விட்றாங்க, இங்கே நூற்றுக்கணக்கான பேரை நாங்கள் வச்சு எப்படி சமாளிக்கிறது? ஆக அந்த நிலைக்கு போகாமல் நம்மள என்ன மனிதனாக பிறந்து மாமனிதராக வாழணும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வாரை வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்படி அந்த தெய்வ நிலைக்கு நம்ம அடைய வேண்டும். ஏன் நம்மளால முடியாதா? முடியும். என்ன செய்யணும்? நல்ல எது சிறுமைக்கும் ஏனைய பெருமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். தன்னுடைய செயல்தான் அவங்களுடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் காரணம். ஆக எல்லாரும் நம்ம என்ன பண்ணணும்? பெருமை அடையக்கூடிய பணிகளை செய்ய வேண்டும். நம்ம அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு இப்போவே நீங்கள்லாம் பெரியவங்கெல்லாம் முதியோர் இல்லத்துக்கு போயிடுறீங்க. அப்புறம் எங்கே நம்ம அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்மளுடைய அறங்களை சொல்ல முடியும்? ஆகையினால அடுத்து வர நீங்கள் பண்ணக்கூடிய நல்ல செயல்தான் நம்மளுடைய அடுத்த சந்ததிகளுக்கு போய் சேரும். அப்படிப்பட்ட செயலை செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம். இன்னைக்கு எல்லாம் என்னன்னாக்கா ஒரு வேண்டுதல் வழிபாடு தான் அதிகமாக ஆயிடுச்சு. வேண்டத்தக்கது அறிவோயினி என்று மணிவாசக பெருமான் சொன்னார். சாமி சொன்னது போல பேரூருக்கும் திருவாவடுதுறை ஆதீனுக்கும் தொடர்பு உண்டு, கௌமாரம் சிறுவை ஆதீனத்துக்கும் திருவாடுதுறை ஆதீனத்துக்கும் நல்ல தொடர்பு உண்டு. இப்போ அதை விட நெருக்கமாக தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தி நம்ம என்னவா இருக்கணும், அந்த நல்ல செயல்களை செய்வதற்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நீங்கள் எல்லாம் விட்டு செல்ல வேண்டும். எத்தனை தான் சேர்த்து வச்சீங்கனாலும் அவங்கெல்லாம் விற்றுட்டு வெளிநாடு போயிடுவாங்க. இப்போ அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு குழந்தைகளாக வளர்த்தி அவங்களுடைய அருள் நல்லா இருக்கணும், அதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்ற இந்த மகிழ்ச்சியை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோ நமச்சிவாயம்.
நமது கலாச்சாரத்தின் பாரம்பரியம் பரதநாட்டியம் பார்ப்போமா?
தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்கு தாம் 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 தக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாத்தே தத்தோடகதாம் தாம் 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 தீம் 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 தகதோடங்க தக்குத்தாத்தே தத்தோடகதாம் தாம் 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 தீம் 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 தகதோடங்க தக்குத்தாத்தே தித் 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 தித்தை திகிதக திகுதோ ஹஸ்தங்க திகிதக திகுதோ ஹஸ்தங்க திகுதோ ஹஸ்தங்க தகதோங்க தித் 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 தித்தை திகிதக திகுதோ ஹஸ்தங்க திகிதக திகுதோ ஹஸ்தங்க திகுதோ ஹஸ்தங்க தகதோங்க உத்த கிட்ட கிண்ணத்தொங்க தோதோடக தாதோதி ஓ திக்கு தக்க தோதோடக தாம் தோந்தி தாம் தாம் திம் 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 தத்தோடங்க தக்குத்தாத்தே. மூஷிக வாகன மோதக ஹஸ்த திக்குத்தாம் திக்குத்தாம் திக்குத்தக்கரி தத்தத்தாம் உதகிடகிணதங்க தோதோடகதாம் தோதோடகதாம் தோந்தி சாமர கர்ணா விளம்பிதசூத்ரா வாமன ரூபா மகேஸ்வர புத்ரா தத்தோடகதாம் தாம் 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 தீம் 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 தகதோடங்க தக்குத்தாத்தை விக்ன விநாயக பாத நமஸ்தே பாத நமஸ்தே பாத நமஸ்தே. திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 திக்குத்தாம் திக்குத்தாம் திக்குத்தத்தரி தத்தத்தாம் துக கிடகிண துங்க தோதோடகதாம் தோதோடகதாம் தோமி மூஷிக வாகன மோதகஹஸ்தா சாமர கர்ணாவித சூத்திர மூஷிக வாகன மோதகஹஸ்தா சாமர கர்ணாவித சூத்திர திக்குத்தை தாம் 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 கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் திக்குத்தாம் திக்குத்தாம் திக்குத்தத்தரி தத்தத்தாம் துக கிடகிண தங்க தோதோடகதாம் தோதோடகதாம் தோந்தி வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே பாத நமஸ்தே. தத்தோடங்க தக்குத்தாம் தீம் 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 கிடதக தித்தோடங்க திக்குத்தை தாம் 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 பாத நமஸ்தே நமஸ்தே.
கோகுல்தாஸ் துளசிதாஸ் கோவையின் தொழில்துறையில் புதுமைகளை புகுத்திய தொழில் முனைவோர் ஆவார். இந்த குஜராத்தி வியாபாரி திருக்குறளிலிருந்து விரிவாக மேற்கோள் காட்டும் சிறந்த பேச்சாளரும் கூட. தென்னிந்தியாவில் பருத்தி கழுவுகளுக்கான வணிகச் சந்தையை கண்டறிந்த முன்னோடி. அவற்றை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தார். ஜீன்ஸ் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் கரடுமுரடான உறுதியான நூலை தயாரிக்க பருத்தி கழிவுகளை பயன்படுத்திய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் கோகுல்தாஸ் ஒப்பந்தம் செய்தார். இதனால் கோவையில் இருந்து வரும் பஞ்சு கழிவுகளை ஜீன்ஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டன.